இலங்கையின் பிரபல பாதாள தாதாக்களில் ஒருவரும் பத்தொன்பது கொலை வழக்குகளுடன் சம்பந்தப்பட்டவருமான கனேமுல்ல சஞ்சீவ புதுக்கடை நீதிமன்றத்தில் பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி சட்டத்தரணி ரூபத்தில் வந்த ஒருவனால் சுட்டுக் கொல்லப்பட்ட சரித்திரத்தினுடைய முன்னணி பின்னணி உங்களுக்கு தெரியும். சமிது தில்ஷான் என்ற இந்த துப்பாக்கிதாரியும் இஷாரா செவ்வந்தியும் கோட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் என்ற சட்ட புத்தகத்துக்குள் துளை போட்டு துப்பாக்கியை மறைத்து மிக சூட்சுமமான முறையில் நீதிமன்ற வளாகத்துக்குள் வந்து நாட்டையே பதபதைக்க வைத்த இந்த கொலையினுடைய பங்குதாரர்களாகி போனது எல்லாம் உங்களுக்கு நன்கு தெரிந்த விஷயம். சமிதுவை செவ்வந்தி வழி நடத்த செவ்வந்திக்கு கெஹல்பத்தர பத்மே மூளையாய் இருந்தார். கெஹல்பத்தர பத்மே, பெக்கோ சமான், பாணந்துர நிலங்க, தம்பிலி லஹிரு, குடு சலிந்த போன்றோர் இந்தோனேஷியாவிலும், அதே போல Ishara Sewwandi, Gampaha Baba, Nugegoda Babi, J K Bhai, Jaffna Suresh, Sewwandi dummy, Nandakumar Dakshi ஆகியோர் நேபாளத்திலும் கைதாகி அழைத்து வரப்பட்ட பின்னர் விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. செவ்வந்தியை சட்டத்தரணி என்று நினைத்து ஒரு பெண் வந்து தன்னுடைய வழக்கை ஒப்படைக்க முன்வந்ததாகவும் அவர் வேறு ஒரு சட்டத்தரணியை கை காட்டியதாகவும் பல தரப்பட்ட நாடோடி கதைகள் ஊடகங்களில் அடிபட்டன. எது எப்படியோ செவ்வந்தியனுடைய சட்டத்தரணி கதாபாத்திரம் அச்சு அசலாய் பொருந்தி இருக்கிறது. ஒரு குற்றத்தை செய்ய போகிறோம் என்ற எந்தவித பதட்டமும் இல்லாமல் அவருக்கு இத்தனை தத்ரூபமாக கருப்பு கோட் தரித்து நடிக்க ஒரு சட்டத்தரணியால் பயிற்றுவிக்கப்பட்டிருக்கிறார் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், செவ்வந்திக்கும் சமிது தில்ஷான் என்ற ஷூட்டருக்கும் வாகனத்தில் செல்லும் போது சிக்கல் தடங்கள் இல்லாமல் செல்ல சட்டத்தரணி அனுமதி பத்திரம் செய்து கொடுத்து பிரச்சனை இல்லாமல் நீதிமன்றத்திற்குள் வந்து கொலையை அரங்கேற்றி விட்டு செல்ல சட்டத்தரணி ஐடி கார்டு செய்து கொடுத்து சட்டத்தரணிகளுக்கே உரிய இரு கழுத்து பட்டிகளையும் செய்து கொடுத்து மொத்தத்தில் இந்த நாசகாரத்தினுடைய ஆணிவேராக இருந்த ஐம்பத்தைந்து வயதான கடவத்தையைச் சேர்ந்த ஒரு பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, செவ்வந்திக்கு கோர்ட் ஆஃப் கிரிமினல் ப்ரொசீஜர் சட்ட புத்தகத்தையும் இச்சட்டத்தரணி தான் வழங்கியிருக்கிறார். இரண்டு புத்தகங்களை செவ்வந்திக்கு இவர் வழங்கியதாகத்தான் சொல்லப்படுகிறது. எதற்கு இரண்டு புத்தகங்களை வழங்கினார் என்று தெரியவில்லை. இருப்பதிலேயே கனமான தனக்கு பாதுகாப்பான புத்தகத்தை செவ்வந்தி தேர்வு செய்து கொள்ளட்டும் என்று இரண்டை வழங்கியிருக்கவும் கூடும். விசாரணைகள் தான் இதனுடைய பின்னணியையும் உண்மையையும் வெளிப்படுத்த வேண்டும். சில சமூக ஊடகங்களில் இவரது போட்டோக்களுடன் பூர்வீகமே சொல்லப்பட்டிருந்தாலும் இலத்திரனியல் ஊடகங்களில் உத்தியோகபூர்வமாக செய்திகள் வரும் வரையில் சற்று பொறுமையாய் இருக்கலாம். இரண்டொரு நாட்களில் பயோடேட்டாவுடன் ஒட்டுமொத்த விவரமும் வந்து கொட்டிவிடும்.
சட்டத்தரணியினுடைய பாதாள தொடர்புகள் இப்படி இருக்க மற்றொரு சுவாரஸ்யமான செய்தி ஒன்று அடிபடுகிறது. போலீஸ் தலைமையகத்தில் பணியாற்றும் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ஒருவர் மிக சென்சிட்டிவான ரகசியமான போலீஸ் நடவடிக்கைகளை எல்லாம் யூடியூபர் ஒருவருக்கு வழங்கியிருப்பதாகவும், மேலும் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவுக்கு எதிராக அவதூறு பரப்ப முன்னின்று செயற்பட்டதற்கும் எதிராக சிஐடியில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய போலீஸ் கமிஷனிலும் சிஐடியிலும் இந்த சிரேஷ்ட டிஐஜிக்கு எதிராக முறைப்பாடு செய்திருக்கிறார். இந்த அதிகாரியை இடமாற்றம் செய்து உரிய விசாரணை நடத்துமாறு கோரியிருக்கிறார் போலீஸ் மா அதிபர். இதேவேளை யூடியூபரும் சீனியர் டிஐஜிக்கும் இடையில் நடக்கும் தொலைபேசி உரையாடல்களும் சமூக ஊடகங்களில் பகிரங்கப்படுத்தப்பட்டுள்ளன. குருநாகல் பகுதியைச் சேர்ந்த யூடியூபரிடம் சிஐடி வாக்குமூலங்களை எடுத்திருக்கும் நிலையில் சிரேஷ்ட டிஐஜியிடம் முறையான விசாரணைகளை தொடர இருக்கிறது. போலீஸ் மா அதிபர் தன்னுடைய காத்திரமான நடவடிக்கைகள் மூலம் மக்கள் மத்தியில் போலீஸ் திணைக்களத்தின் மீது கீர்த்தியையும் மதிப்பையும் ஏற்படுத்த பெரும் பங்காற்றியவர். அவரது காலை சுற்றி இப்படி ஒரு சதி முயற்சி நடந்திருப்பதாக சொல்லப்படும் நிலையில்தான் ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருகிறது. இந்தோனேஷியாவில் கெஹல்பத்ர பத்மே குழுவை வேட்டையாடி விளையாட ஏஎஸ்பி ரொஹான் ஓலுகல தலைமையிலான குழு மிகுந்த கவனத்துடனும் நிதானத்துடனும் இந்தோனேஷியாவுக்கு புறப்பட்டு சென்ற போது, அதுவும் ரொஹான் ஓலுகல ஜப்பானுக்கு ஒரு கோர்ஸ் ஒன்றுக்கு செல்வதாக சொல்லிவிட்டு சென்ற போதும் உள்ளிருந்த கருப்பாடுகள் மூலமாக ஆபரேஷன் வெளியே கசிந்தது. இதனால் தான் கெஹல்பத்ர பத்மே குழு ஓடி தப்ப முனைந்தது. ஆனால் அதிர்ஷ்டம் ஓலுகல பக்கம் இருந்ததால் இந்தோனேஷிய போலீஸ் மற்றும் சர்வதேச போலீசாரினுடைய உதவியோடு மடக்கி பிடிக்க முடிந்தது. இதே போல ஒன்றுதான் பாதாள உலக பேர்வழி ஒருவருக்கு ஆயுதம் கொடுத்த விவகாரம். ஜப்பனா என்று அழைக்கப்படும் பாதாள உலக அடியாள் ஒருவர் கடந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டு களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டார். ஜப்பனாவின் படுக்கை அறையில் ஒளித்து வைக்கப்பட்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு துப்பாக்கிகள், தோட்டாக்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. மேலதிக விசாரணைகளின் போது அவர் அளித்த வாக்குமூலம் ஒரே நேரத்தில் அதிர்ச்சியையும் அவமானத்தையும் ஏற்படுத்த வல்ல ஒன்று. களுத்துறை தெற்கு போலீஸ் பிரிவின் முன்னாள் பொறுப்பதிகாரி ஒருவர் வழங்கிய ஆயுதங்கள் தான் இவை என்றார் ஜபனா. இந்த முன்னாள் பொறுப்பதிகாரியுடன் உமக்கு என்ன தொடர்பு என்று கேட்டு அவருடைய மொபைல் போனை பரிசோதனை செய்த போது நம்பவே முடியாத அதிர்ச்சி காத்திருந்தது. வெறுமனே ஒரு பாதாள அடியாளான ஜப்பனாவுடன் சேர்ந்து கொண்டு இந்த பொறுப்பதிகாரி தின்று குடித்து மகிழ்ந்து மது மயக்கத்தில் இருக்கும் விதவிதமான போட்டோக்கள் போன் கேலரி எங்குமே நிறைந்திருந்தன.
இது தொடர்பாக இப்போது விசாரணைகள் நடந்து வருகின்றன. பாருங்கள், ஒரு போலீஸ் அதிகாரி தன்னுடைய நண்பரான நிழல் உலக தாதாவுக்கு துப்பாக்கி வைக்கும் களஞ்சிய சாலையிலிருந்து துப்பாக்கிகளை எடுத்து கொடுக்கிறார். ஒரு சட்டத்தரணி பாதாள ஜோடி ஒன்றை ஹாலிவுட் படம் ஒன்றுக்கு தயார் செய்வது போல சட்டத்தரணி வேடம் அணிவித்து ஒப்பனை செய்து சட்ட புத்தகத்தையும் வழங்கி அச்சமூட்டுகிறார். இராணுவ முகாம் ஒன்றில் இருந்த எழுபத்து மூன்று டி ஐம்பத்தி ஆறு துப்பாக்கிகளில் முப்பத்தைந்து துப்பாக்கிகள் மாயமாக இருக்கின்றன. கமாண்டோ ஒருவர் ஒரு லட்சம் தோட்டாக்களை பாதாள உலகத்துக்கு வழங்க பேரம் பேசுகிறார். பெயர் போன கிரிமினல் ஒருவருக்கு புறக்கோட்டையில் இருக்கும் புத்தகம் விற்பவரினுடைய கைவிரல் அடையாளத்தை வைத்து மூன்று பாஸ்போர்ட்டுகளை செய்து கொடுத்திருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட கார் ஒன்று இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் உணர்த்துவது என்ன? பாதாள உலகத்தில் இருப்பவர்கள் வெறும் முட்டாள் கூட்டம் கிடையாது. இவர்களில் பெரும்பான்மையானவர்கள் சாதாரண தரம் கூட சித்தி அடையாதவர்களாய் இருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு பாராளுமன்றத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள், நீதிமன்றத்தில் ஆட்கள் இருக்கிறார்கள், போலீசில், இராணுவத்தில், சிறைச்சாலையில், போதைப் பொருள் தடுப்பு பிரிவில், ஏன் இமிகிரேஷனில், மோட்டார் வாகன பதிவு திணைக்களத்தில் என்று செல்வாக்கான நபர்கள் இருக்கிறார்கள். இவர்களும் ஒரு பாதாள அரசை நிறுவியிருக்கிறார்கள். இந்த பாதாள அரசானது நிஜ அரசை விட வேகமாய் இத்தனை காலமும் இயங்கியது. இப்போது நிஜ அரசு இவர்களுக்கு எதிராக போர் தொடுக்க போக இந்த கருப்பு சிஸ்டம் தாறுமாறாய் சிதறுண்டு போயிருக்கிறது. ஆனால் இன்னமும் முழுமையாய் ஒழிக்கப்படவில்லை. அப்படி ஒழிக்க முற்படும் போதுதான் எண்ணற்ற சவால்களுக்கு முகம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. இதனால் தான் தோல்வியடைந்த ஒரு கும்பல் நவம்பர் மாதம் இருபத்தோராம் திகதி மக்களை கொழும்புக்கு அழைக்கிறது. சரி, கடந்த காலங்களில் நாட்டில் எங்கே அதிகம் போதைப் பொருள் பிடிபட்டன என்றும் எந்த கட்சியின் உறுப்பினர்களினுடைய பெயர்கள் இதில் அதிகம் பேசப்பட்டன என்றும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாகி இருக்கிறார்கள், பதட்டத்தில் நெளிகிறார்கள். இப்படியே இந்த போதை மற்றும் பாதாள மாஃபியாவுக்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்து மொத்த தேசமும் துப்புரவானால் தம் அரசியல் இருப்பு நாறி போய்விடும் என்று அஞ்சுகிறார்கள். இதனால் தான் இத்தனை நாட்களாய் மூர்ச்சையாகி இருந்த இனவாதிகளும் கூட மெல்ல மெல்ல தலையெடுக்க பார்க்கிறார்கள். ஞானசார ஊடகவியலாளர் சந்திப்பு என்ற பெயரில் பழையபடி வதந்தி பரப்ப தொடங்கியிருக்கிறார். லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினுடைய தலைவர் ரங்க திசாநாயக்கவை எப்போது பார்த்தாலும் கரித்து கொட்டுகிறார். வாய்க்கும் மூளைக்கும் சம்பந்தமே இல்லாமல் பேசுவதில் விற்பனராயிருக்கக்கூடிய Udaya Gammanpila தன்னை கைது செய்யக்கூடும் என்று அஞ்சி பாங்காக்கில் போய் ஒளிந்துவிட்டு வந்து எந்தவித மனசாட்சியும் இல்லாமல் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மேல் தாக்குதல் தொடுத்து அதில் பணியாற்றக்கூடிய நேர்மை மிகு அதிகாரிகள் மீது ஒருவித மறைமுக அழுத்தத்தை பிரயோகிக்கிறார். இரண்டு பாஸ்போர்ட் புகழ் Wimal Weerawansa இலங்கையினுடைய பொருளாதார மீட்பில் அரும் தொண்டாற்றிய மத்திய வங்கி ஆளுநர் நந்தலால் வீரசிங்க மீது சொத்து குவிப்பு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். இதே வீரவன்சவுக்கு எதிராக சொத்து குவிப்பு வழக்கு நடந்து கொண்டிருக்கும் நிலையில்தான் நந்தலால் மீது இவர் பழி போடுகிறார்.
எப்போதும் இனவாத மாயைக்குள் நாட்டை தள்ளி கற்பனையான அம்புலி மாமா கதைகள் சொல்லி வாழும் வீரவன்சவினுடைய கடந்த கால வரலாற்றை ஆரம்பத்தில் இருந்து சொல்ல தேவையில்லை. முஸ்லிம் தாதியர்களுக்கு பணியாற்றுவதில் எந்தவித சிக்கல்களும் இல்லை என்றும் அவர்கள் தலை மூடிய நிலையில் தாதியர் ஆடையுடன் பணி செய்யலாம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் சொன்னதை வைத்து ஒரு பிரளயமே மூண்டிருக்கிறது. கடந்த காலத்தில் மஹிந்த ராஜபக்சவினுடைய வலக்கரமாயிருந்த முருத்தெட்டுவே ஆனந்த தேரர் இந்த பிரச்சனையை கையில் எடுத்திருக்க சமூக வலைத்தளங்களில் மிக துவேஷமான கருத்துக்கள் எழுப்பப்படுகின்றன. போலீஸ் மா அதிபருக்கு எதிராக, சிஐடி பணிப்பாளர் ஷானி அபேசேகரவுக்கு எதிராக, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாலவுக்கு எதிராக, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருடைய செயலாளர் ரவி செனவிரத்னவுக்கு எதிராக பொய்யும் புரட்டுக்களும் கட்டவிழ்த்து விடப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இதையெல்லாம் பார்க்கும்போது கடந்த காலங்களைப் போல மீண்டும் இனத்துவேஷத்தையும் புனைவுகளையும் பரப்பி அரச இயந்திரங்களை மௌனித்து போகச் செய்யும் ஒரு சதி முயற்சி நடந்து கொண்டிருக்கிறதா என்று சந்தேகம் ஏற்படுகிறது. பாதாள கும்பல்களின் குருநாதர்கள், போதை நெட்வொர்க்குகளை வழிநடத்தக்கூடிய சர்வதேச தாதாக்கள் இலங்கை போதையற்ற குற்றச்செயல்கள் குறைந்த சுபீட்சமிகு நாடாக மாறுவதற்கு ஒருபோதும் விடப்போவதில்லை. அவர்களுக்கு இந்த நாடு சுடுகாடாகி போனாலும் பரவாயில்லை, தங்களுடைய போதை பாதாள சாம்ராஜ்யம் தழைக்க வேண்டும் என்றே எப்போதும் விரும்புவார்கள். இதனால் அவர்கள் இந்த நாட்டில் மறுமலர்ச்சிக்கு எதிரான சிஸ்டம் சேஞ்ச் எனப்படும் பொறிமுறை மாற்றத்திற்கான நடவடிக்கைகளுக்கு எப்போதும் நிரந்தர முட்டுக்கட்டையாக இருக்க போகிறார்கள். இதனால் தான் குற்ற நிழல் படிந்த தங்களுடைய சட்டவிரோத பணத்தை பயன்படுத்தி என்ன விலை கொடுத்தாவது இதை நிர்மூலமாக்க முயல்வார்கள். ஆகவே இனவாதத்தையும் மதவாதத்தையும் பொய்யான பரப்புரைகளையும் கையில் எடுத்து ஏராளமாய் தாராளமாய் வளங்களை செலவு செய்தாவது தமக்கு தோதான ஒரு ஆட்சியை கொண்டு வருவதற்கு அவர்கள் என்றைக்கும் பின்னிற்கப் போவதில்லை. போதைப் பொருளும் பாதாள உலகமும் ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்கள், ஒன்று இல்லாமல் இன்னொன்று இல்லை. இன்று சுகததாச உள்ளக அரங்கில் ஜனாதிபதி தலைமையில் கொடிய போதைப் பொருள் அனர்த்தத்தை தோற்கடிக்கும் முழு நாடும் ஒன்றாக என்ற தேசிய மாநாடு நடைபெறுகிறது. ஜனாதிபதி இன்று போதைப் பொருள் மாஃபியாவுக்கு எதிரான போரை உத்தியோகபூர்வமாக ஆரம்பித்து வைக்க இருக்கிறார். ஆகவே இனிவரும் காலங்களில் சவால்கள் பன்மடங்கு பெருகி வரலாம். மக்களினுடைய நம்பிக்கையை சிதைக்க உயர் அதிகாரிகள் மீது சேறு பூசப்படலாம். இனங்களுக்கிடையே முறுகலை ஏற்படுத்தவும் விஷமிகள் முனையலாம். இது தொடர்பாய் அரசு மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மக்களினுடைய இயல்பு வாழ்க்கையை குழப்பி துண்டாட முயலும் அத்தனை தீய சக்திகளையும் இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கினால் அரசு எதிர்பார்த்த பெறுபேறுகளை அடைந்து கொள்ள முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.